மக்களினுடைய அன்றாட பிரச்சனைகள் எல்லாம் இப்போது கீழே சென்று அரசியல் பிரச்சனைகள் மேலே எழுந்து வந்து இப்போது பேசப்பட்டு கொண்டே வருகிறது. இவ்வாறு அரசியலில் பேசப்படுகின்ற பிரச்சனைகள் செய்திகளில் சில செய்திகள் உருவாக்கப்பட்டவையாகவே இருக்கிறது. ஒரு நாளைக்கு தேர்தல் நடக்காது என்ற செய்தியும், இன்னும் ஒரு நாளைக்கு ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தினுடைய பதவிகளை 2 வருடங்களுக்கு அதிகரிக்க வேண்டும், தேர்தலை நடத்தக்கூடாது என்ற கதைகளும், இன்னும் ஒரு நாளைக்கு எஸ்ஜேபியில் இருக்கின்ற எம்பிக்கள் ஜனாதிபதி ரணிலோடு இணையப் போகிறார்கள் என்ற செய்தியும், இவை எல்லாவற்றையும் விட அனுர சஜித் விவாதம் பற்றியும் பேசி காலங்கள் கடந்து சென்றுதான் இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் சஜித் பிரேமதாசாவினுடைய பலம் என்பது இப்போது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவே தெரிகிறது. அண்மையில் கூட மொட்டு கட்சியினுடைய அம்பாறை தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திலக் ராஜபக்ச கூட சஜித்தோடு இணைந்து கொண்டார். இப்போது பொத்துவில் தொகுதியினுடைய மொட்டு கட்சியினுடைய ஏற்பாட்டாளராக இருந்த அப்துல் மஜீத் என்பவரும் சஜித்தோடு இணைந்திருக்கிறார். இவருக்கு பொத்துவில் தொகுதியினுடைய இணை அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பார்க்கின்ற போது இலங்கை அரசியலிலே ஒரு தீர்க்கமான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜூன் மாதம் என்பது இலங்கை அரசியலிலே ஒரு முக்கியமான ஒரு மாதமாக இருக்க போவதாகவே தெரிகிறது. இப்படி ஒரு பக்கம் சஜித்தினுடைய பலம் என்பது அதிகரித்து கொண்டே செல்கின்ற வேளையில் இன்னும் ஒரு பக்கம் எஸ்ஜேபிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளும் அதிகரித்து கொண்டே செல்வதாக தெரிகிறது. எஸ்ஜேபியில் இருக்கின்ற சில எம்பிக்கள் எஸ்ஜேபிக்குள் இருக்கவும் முடியாமல் போகவும் முடியாமல் போகாமல் இருக்கவும் முடியாமல் இருந்து கொண்டிருப்பதாகவே தெரிகிறது. இப்படியான எம்பிக்களை ஆராய்ந்து அவர்களுடைய பெயர் பட்டியலை எல்லாம் சேர்த்து சஜித் பிரேமதாச இப்போது ஒரு ஃபைலை ரெடி பண்ணி இருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இப்போது எஸ்ஜேபியில் இருக்கின்ற ஒரு சில எம்பிக்கள் இரவோடு இரவாக ஜனாதிபதி ரணிலோடு ரகசிய பேச்சுவார்த்தைகளையும் ஜனாதிபதி ரணிலிடம் இருந்து அதிகளவான வரப்பிரசாதங்களையும் பெற்றிருப்பதாக தெரிகிறது. அதே நேரம் அவர்களுடைய ஊரினுடைய அபிவிருத்தி திட்டங்களுக்கும் ஜனாதிபதி ரணிலிடம் இருந்து அவர்கள் பணம் பெற்றிருப்பதாகவும் தெரிகிறது. இவ்வாறு பணம் பெற்றவர்கள் ஜனாதிபதி ரணிலோடு பேச்சுவார்த்தை நடத்தியவர்கள் அதே நேரம் எஸ்ஜேபியிலிருந்து செல்வார்கள் என்று சந்தேகிக்கின்ற இவர்களுடைய பெயர் பட்டியல் எல்லாம் சஜித்திடம் இருப்பதாகவே கேள்விப்படுகிறோம். அதே நேரம் மதுபான கடைகளுக்கு லைசன்ஸ் எடுத்த எம்பிக்கள் உட்பட இந்த எம்பிக்கள் அத்தனை பேரையும் ஜனாதிபதி ரணிலோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தவர்களுடைய பெயர் பட்டியல் கூட சஜித் பிரேமதாசாவிடம் இருப்பதாகவும் தெரிகிறது. இது எப்படி போனாலும் எஸ்ஜேபியில் இருந்து போவார்கள் என்று சந்தேகிக்கின்ற எம்பிக்களுக்கு அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வேட்பு மனுக்களை கொடுக்காமல் இருப்பதற்கு சஜித் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. ஒருவேளை வேட்பு மனுவை கொடுத்தாலும் அவர்கள் அடுத்த முறை பாராளுமன்றத்துக்கு வந்ததன் பிறகு அவர்களுக்கான மேலதிக பதவிகளை வழங்காமல் இருப்பதற்கும் சஜித் ஒரு கடுமையான முடிவில் இருப்பதாகவும் தெரிகிறது. எஸ்ஜேபியில் இருக்கின்ற எம்பிக்கள் ஜனாதிபதி ரணிலோடு இன்று செல்வார்கள் நாளை செல்வார்கள் என்று ஒரு கதை போய்கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே Tamil முஸ்லிம் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் இப்போது சஜித்தை நம்பி சஜித்தோடு இருந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. இவ்வாறு Tamil முஸ்லிம் கட்சிகளுடைய தலைவர்கள் சஜித்தை நம்பி சஜித்தோடு இருந்தால் இந்த கட்சியில் இருக்கின்ற மற்ற எம்பிக்கள் ஜனாதிபதி ரணிலோடு எல்லா விடயங்களையும் பேசி எல்லா டீல்களையும் முடித்து விட்டதாக தெரிகிறது. ரிஷாட் ஹக்கீம் கட்சியை சேர்ந்தவர்கள் ரணிலோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு டீல்களை முடித்தாலும் ரிஷாட் ஹக்கீம் ஆகியோர் இன்னும் சஜித்தோடு தான் இருந்து வருகிறார்கள். இதே போலத்தான் மனோ திகாம்பரம், ராதாகிருஷ்ணனும் இருக்கிறார்கள். இதுதான் இப்போதைய அரசியல் நிலையாக இருந்தாலும் அடுத்த 2 வாரங்களில் இந்த நிலைமை என்பது மாறும் என்று பல தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது.